ஸோ கம்ப்ளீட்டாக ஒரு டயட் பிளான் சொல்லுங்கள், என்னுடைய ஹேர் க்ரோத் நார்மலாக இருக்கணும். அதே மாதிரி இளம் வயதிலே நிறைய பேருக்கு இந்த நரைமுடி பிரச்சனை இருக்கும். ஸோ இந்த ப்ரீமேச்சூர் கிரே ஹேர் இதை எப்படிங்க சரி செய்யலாம்? சிலர் வந்து கரெக்டாக சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு இடத்துல மட்டும் ஒரு பஞ்சாக ஒரு பத்து பதினைந்து முடி வந்து நரை முடியாக மாறிடுச்சு. ஸோ கருப்பாக இருக்கக்கூடிய முடி வந்து வெள்ளையாக ஒரு ரவுண்டாக அந்த இடத்துல மட்டும் பஞ்சாக இருக்குங்க. இல்லை அங்கங்கே வந்து பார்த்தோம்னா சிதறின மாதிரி வெள்ளை முடிகள் இருக்குது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அது வந்து ப்ளக் பண்ணி எடுத்துருவாங்க, அப்படியே வேரோடு பிடுங்கி எடுத்துருவாங்க. ஆனால் திரும்பவும் ஒன்று நம்ம எடுக்கிறோன்னா திரும்பவும் நிறைய வெள்ளை முடிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இளம் வயதில் இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு இருபது இருபத்தைந்து வயதில் இருக்கிறோன்னா நிறைய முடி இருக்குன்னா சரியான சிகிச்சைகள் உணவு முறைகள் எடுக்கும்போது அது கருமை நிறத்தில் மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா நம்ம சித்தா மெடிசன்ஸ் கொடுத்து நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு இந்த டீனேஜில் இருக்கிறவங்களுக்கு, ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்ஸ்க்கெலாம் பார்த்தோம்னா இந்த கிரே ஹேர் இருக்கும். ஸோ இந்த பயிற்சிகள் மற்றும் உணவு முறைகள் மருந்துகளை ஃபாலோ பண்ணும்போது நமக்கு அந்த நரைமுடி கருமையாக நிறைய பேருக்கு மாறி இருக்குது.